இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஒயிட் கிரேவி தான், செம்ம சூப்பராக இருக்கும் இது டேஸ்டி ஆப்கானி பன்னீர் கிரேவி. ଆଜି ପନିର ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବ ନା, ଆଜି ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର କରିବ ଆଫଗାନୀ ପନିର ଗ୍ରେଭି। ଆଉ ଇଏ ମସଲା ସବୁ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦୁଇଟା ପିଆଜ ଦରକାର, ତିନିଟା କଞ୍ଚା ଲଙ୍କା, ଟିକେ ରସୁଣ, ଟିକେ ଜିଞ୍ଜର ଆଉ ପୁଦିନା ଧନିଆ ପତ୍ରର ଷ୍ଟେମ୍ ଦରକାର। இன்னைக்கு இந்த ஒயிட் கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சம் இஞ்சி, அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பூண்டு, ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, பச்சை மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ, கொத்தமல்லியோட அந்த இலையும் ப்ளஸ் அந்த தண்டு இருக்கும்ல அதுதான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் வந்து ரொம்ப பிளாக் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது, அது ஒயிட்டாகவே இருக்கிற மாதிரி லைட்டாக மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே ஃப்ரை பண்ணோம். சப்பு வேணால் ஜிஞ்சர் கார்லிக் ஜிஞ்சர் கார்லிக் பியாஜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଧନିଆ ପତ୍ର ନା ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ ନା, ସେମିତି ହାଇରେ ରଖିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ବି ରହିବ। ଆଉ ରାଗ ଆମକୁ କେତେ ଦରକାର ଏତିକି ଲଙ୍କା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம வீட்டில் பன்னீர் வந்து ஒரே மாதிரி தான் பண்ணுவோம். இன்றைக்கி பரோட்டா கூட சாப்பிட்றதுக்காக இந்த பன்னீர் இது வந்து ரொட்டி பரோட்டா கூட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு வந்து நார்மல் நீங்கள் கீ ரைஸ் அதாவது அது ஏதாவது பண்ணுவோன்னா அந்த காம்பினேஷனுக்கு நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. பச்சை மிளகா வந்து ஒரு மூணு, கொஞ்சமாக பூண்டு, நான் ஒரு ரெண்டு வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளை வெங்காயம் யூஸ் பண்ணிங்களேன்னா இன்னும் நல்லா கலர் வரும் செம்மையாக. அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சம் அந்த தலையோடு இருக்கிறது ப்ளஸ் அந்த காம்பு அந்த தண்டு இருக்கிறது வந்து நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ଆଉ ତିନିଟା ପିଆଜ, ତିନିଟା କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ଧନିଆ ପତ୍ର ନା ସେଇଟା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ନା ମିଡ଼ିୟମ୍, ସେ ଗ୍ରେଭିକି କେତେ ଦରକାର ଏତିକି। ତେଲରେ ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ କାଢ଼ିକି ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପେଷ୍ଟ ବି ଭଲ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே போட்டுட்டு இதுக்கு தக்காளி வந்து யூஸ் பண்ண மாட்டோம், தயிர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். எல்லாமே போட்டுட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். லைட்டாக வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்போதே நம்ம எடுத்துட்டு அது நல்ல பேஸ்ட் வந்து நல்லா ரொம்ப ஃபைன் ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது கொஞ்சமாக நான் வெங்க உப்பு போடுறேன். உப்பு வந்து இந்து உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா போட்டுட்டு லைட்டாக ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இது மாதிரி பண்ணோம்னாவே நல்லாயிருக்கும் கிரேவி. கிரேவிக்கு வந்து அரைக்கிறதுக்கு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டாவே போதும். ஸோ ବୋଲ ହାଇରେ ରଖିକି ବୋଲ ସିଝିବ ଟାଇମ୍ ତକ୍ ଟିକେ ସେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ ତକ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ஏன்னா காலையில் தான் இது எல்லாமே வெங்காயமெல்லாம் வந்து நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில், காலையில் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக. அப்போ ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கிரேவி மட்டும் செஞ்சுட்டு செஞ்சு கொடுத்தோம்னாவே பசங்களுக்கு லஞ்ச் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொட்டி பரோட்டா கூட. இது பன்னீர் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் இருக்கும், கொஞ்சம் ப மெலிசாக இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா பன்னீர் உடையிற மாதிரி இருக்கக்கூடாது. ପନିର ନା ଟିକେ ବଡ଼ ସାଇଜ୍ କରି କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ପତଳା ବି ନାହିଁ, ବେଶୀ ମୋଟା ବି ନାହିଁ, ନର୍ମାଲ ଟାଇପ୍ର କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ନା ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି ପନିର ମିଳିବ ଗୋଟେ ଦୋକାନରେ, ସେମିତି ହାଇଦ୍ରାବାଦର ଗୋଟେ କ୍ଷୀର ଦୋକାନରେ ଆମ ଡିଏଭି ସ୍କୁଲ ଛାଡ଼ିବା ରାସ୍ତାରେ ଏ ଦୋକାନରେ ସବୁବେଳେ ବେଶ ରଶ୍ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ଏ ଦୋକାନରେ ଏତେ ରଶ୍ ଅଛି କହିକି ଆମେ ବୁଝିବା ପାଇଁ ଯିବା ଟାଇମ୍ରେ ନର୍ମାଲ କ୍ଷୀର ସହ ମାର୍କେଟରେ କେତେ ରେଟ୍ ତାଙ୍କ କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ପ୍ୟାକେଟ୍க்கு ଟେନ୍ ରୁପିସ୍ କମ୍ ରହିବ। ସେ ସେ ଡାଇରେକ୍ଟ ଡିଲର ସାଙ୍ଗରେ ସେଇଟା ପାଇଁ ସେ ଦୋକାନରେ ସବୁବେଳେ ବେଶ ରଶ୍ ରହିଛନ୍ତି। ସେ ଜାଗାରେ ଏ ପନିର ଆମେ ନେଇକି ଆସୁଛି। ପନିର ବି ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ କିଣିକି ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କେମିତି ଅଛି ଦେଖିବ।
ஒரிசால வந்து பன்னீர் வந்து நம்ம எத்தனை கிலோ வேணும்னா அதை கட் பண்ணி கரெக்டாக கொடுப்பாங்க. இந்த மில்க் மிஸ்ட் பிராண்டட் பன்னீர் மாதிரி வந்து தான் இங்கே ஹைதராபாத்தில் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சின்னு இருந்தோம். நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு விட போகும்போது வந்து வழியில் ஒரு கடைக்கு போனோம்னா பால் கடை வந்து நிறைய கூட்டம் இருக்கும். என்ன இந்த பால் கடையில் மட்டும் எப்பவுமே இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கேட்கலான்னு போய் பார்த்தா நார்மலாக ஒரு பால் பாக்கெட்டு தேர்ட்டி த்ரீ ருபீஸ்னால் அங்கே வந்து வந்து டென் ருபீஸ் கம்மியாகவே இருக்குது. ஏன்னா டைரக்ட் டீலர் கிட்டேருந்து வர்றதால பன்னீரும் வந்து ஓ நம்ம வாங்குற அளவுக்கு ஒரிசால வாங்குற மாதிரி. சரி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு டேஸ்ட் பண்ணியும் பார்த்தோம். செம்ம சூப்பராக இருந்தது. பன்னீர் வந்து இந்த மாதிரி க்யூப் மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போடணும். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் ஈங்கு கொஞ்சம் போட்டுட்டு பெருங்காயம், அப்புறம் பிளாக் பெப்பர் வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு கொத்தமல்லியோட அந்த தண்டு இருக்குல்ல அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மேக்ஸிமம் ரொம்ப நேரமெல்லாம் வைக்க வேணாம். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீர் ரெண்டு பக்கமும் வந்து ஃப்ரை பண்ணோம். ଆଉ ପନିର ସାଙ୍ଗରେ ନା ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ଇଙ୍ଗ ଟିକେ, ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ, ଆଉ ଆମ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ସେଇଟା ଟିକେ କଟ୍ କରିକି ସେ ଷ୍ଟେମ୍ ବି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ମିକ୍ସ କରିକି ବେଶୀ ଟାଇମ୍ ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ନା ଆମ ହାଇ ଫ୍ଲେମ୍ରେ ରଖିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଏଇଟା ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ତରକାରୀରେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ନା, କଟ୍ କରିକି ପାତ୍ର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ Paneer smell ବି ବଢ଼ିଆ ରହିବ, ନର୍ମାଲ ପ୍ଲେନ୍ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଇଙ୍ଗ ଟିକେ ବେଶୀ ପକିବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଟାଇପ୍ରେ ଇଙ୍ଗ ଗ୍ଲୋ ଗୋଲମରିଚ ପାଉଡ଼ର ପକିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ତେଲ ବି ବେଶୀ ପକିନାହାନ୍ତି, ଟିକେ ତେଲ ପକେଇକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରୁଛି। கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வந்துட்டு ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணாவே போதும். ரெண்டு பக்கமுமே கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் வரும்போது எடுத்துட்டு நம்ம பண்ணுற கிரேவியில் இதை மிக்ஸ் பண்ணோம். பன்னீர் ரொம்ப சும்மா செம்ம சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ପନିର ଏମିତି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ரெண்டு பக்கமும் பன்னீர் இதே மாதிரி ஃப்ரை பண்ணோம். கிரேவிக்கு வந்து ரொம்ப மசாலாலாம் போட வேணாம். இதே சேம் எண்ணெயிலே வந்து அந்த கிரேவியை நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத போட்டுட்டு கிரேவி வந்து எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோவும் வந்துட்டு நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இந்த பன்னீர் கிரேவி வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக அது வேக வச்சு ரொம்ப நல்லா கொதிச்சா மட்டும்தான் இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போட்டுட்டு இந்த கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்காக ଏମିତି କଲର୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ପନିର ଗ୍ରେଭି କରେକ୍ଟ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்குதுன்னா பன்னீர் வந்து நல்லாயிருக்கும். பன்னீர் எடுத்துட்டு அந்த சேம் ஃப்ரைங் பேனில் எந்த மசாலாவும் போட வேணாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லியோடது அந்த பேஸ்ட் பண்ணியிருக்கோம்ல அதை போட்டுட்டு கரெக்டாக கொஞ்சம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், மிர்ச்சி பவுடர் வந்து நம்ம போட மாட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து போட்டாவே போதும். இல்லைன்னா இந்த கிரேவியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ଆଉ ସବୁ ମିକ୍ସ କରିକି ସବୁ କାଢ଼ିଲା ପରେ ସେମ୍ ତେଲରେ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଅଦା ରସୁଣ ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, ସେଇଟା ଗ୍ରେଭି ଏ ଭିତରେ ତେଲରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କିଛି ମସଲା, ତେଜ ପତା କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ତାପରେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡ଼ର ଆଉ ଟିକେ ଗରମ ମସଲା, ନାଇଁ ତ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ହଳଦୀ ବି ପକେଇବ ନାହିଁ। ପକେଇକି ଲୁଣ କରେକ୍ଟରେ ପକେଇକି ଆଉ ଆମେ କଭର କରିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ଏ ତରକାରୀ। ତାପରେ ପନିର ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଲୁଣ ବି ଏଇ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ରାଗ ଦରକାର ତ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏବେ କଟ୍ କରିକି ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବା। ଏ ଗ୍ରେଭି ଦେଖିବା ପାଇଁ ହ୍ୱାଇଟ୍ ରହିବ ଆଉ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଅଛି। மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். நான் ஹாஃப் ஸ்பூன் ஜீரக பவுட்ரு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் தனியா பவுடரு, கொஞ்சமாக கரம் மசாலா அவ்வளோதான் போடுறேன். போட்டுட்டு உப்பு, இன்கேஸ் பச்சை மிளகா வந்து காரம் கம்மியாக இருந்தால் பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கரெக்டாக போட்டிருந்தேன். மஞ்சத்தூளும் போட வேணாம், மிளகாத்தூள் போடாமல் வேறு எந்த கரம் மசாலா மசாலா எதுவும் பட்டை லவங்கெல்லாம் எதுவுமே போடாமல் சி நல்லா சிம்மில் வச்சு இந்த குழம்பு வந்து கொதிக்க வச்சு போனாவே, இல்லைன்னா இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த கலர் இப்படி இருக்கும்போது தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கொத்தமல்லியோட கலர் வந்து க்ரீனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும் வெங்காயத்தோட கலரு. லாஸ்ட்டாக நல்லா கொதிச்சுட்டு வந்துட்டோடனே பன்னீர் சேர்க்கணும். பன்னீர் சேர்த்திங்கன்னாவே நீங்கள் ரொட்டி கூடவும் பரோட்டா கூட சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். ମୁଁ ମୋର ପୁଅକୁ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ପରୋଟା ରେଡ଼ି କରୁଛି। ପରୋଟା ସାଙ୍ଗରେ ନା ପରୋଟା ମଇଦାରେ କରୁଛି। ପରୋଟା ସାଙ୍ଗରେ ଆଉ ସେ ପନିର ତରକାରୀ ନା ପ୍ୟାକ୍ କରିକି ଦେବା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ କରୁଛି। ସେ ଟିକେ ଗରମ ବି ରହିବ ତ ଠିକ ରହିବ ଖାଇବା ଟାଇମ୍ରେ, ନାଇଁ ତ ବେଶୀ ଟାଇଟ୍ ହେଇଯିବ ନା। ସେଇଥିପାଇଁ ସେଇଟା ପରୋଟା ଭଲ ସିଝିକି ସେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପ୍ୟାକ୍ କରିକି ଦେବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କେ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ରହିବ। அவனுக்கு வந்து இந்த பன்னீர் கிரேவி கூடவே பரோட்டா வந்து சைடில் பண்ணிட்டு ப பரோட்டா வந்து நல்லா வேக வச்சுட்டு அதை கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணி கொடுத்தோம்னாவே பசங்க சாப்பிடும் போது கொஞ்சம் ரப்பர் மாதிரி இல்லாமல் இருக்கும். கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. கலர் வந்து எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா. நான் இதில் வந்து காஜு பேஸ்ட் எதுவுமே யூஸ் பண்ணல. வெறுமனே வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லியோட அந்த இது மட்டும் தான் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிச்சு. எண்ணெய் வந்து இந்த ஒயிட் கிரேவிலேயே எண்ணெய் வரும்போது பன்னீர் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்தா போதும். பன்னீர் வந்து ரொம்ப வேக விடுவாங்க, சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு போனாவே ரெடி ஆகிடும். ଆଉ ତରକାରୀ ନା ଗ୍ରେଭି ମୁଁ କିଛି କାଜୁ ପେଷ୍ଟ କିଛି யூஸ் କରୁନାହାନ୍ତି, ଖାଲି ପିଆଜର କଲର୍ ଏମିତି ବଢ଼ିଆ ଅଛି, କିଛି କଲର୍ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି ନା। ପନିର ତ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିକି ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ତାପରେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରୋଟି ସାଙ୍ଗରେ ପରଟା ସାଙ୍ଗରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ କଲର୍ ବି ବଢ଼ିଆ ସୁନ୍ଦର ଅଛି। ଲା ଏ ପନିର ଗ୍ରେଭି ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ ଖାଇବା ପାଇଁ ବି। ଆଉ ଆମ ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। எங்களோட பன்னீர் வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.